Welcome to channel 7 Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வீடியோ எடுக்க வர்ற இடத்துல சில சாப்பாடுகள் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத ஒரு 2 வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து காலை உணவு தேதி வந்து 28ஆம் தேதி காலை உணவு. இப்போ நம்ம எங்கே தங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை கீழக்குயில்குடி பக்கத்தில் துவரிமான் அப்படின்ற ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ இங்கேருந்து ஒரு 2-3 மினிமம் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் தான் வாங்குற மாதிரி இருக்குது சாப்பாடுலாம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் 2 நாளாக இல்லை, நேற்றுலேருந்து. அப்போ இன்றைக்கி காலை உணவு எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அம்மன் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அதில் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. அதாவது என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரி 3, ஒரு காஃபி, மசாலா தோசை. ஓகேவா, இதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். 2 மசாலா தோசை, 3 பூரி, ஒரு காஃபி ஆர்டர் பண்ணோம். அதில் காஃபி வந்து நாங்கள் முன்கூட்டியே குடிச்சிட்டோம். ஏன்னா சூடு கொஞ்சம் லைட்டாக இருந்ததுனால முன்கூட்டியே குடித்தாச்சு. அது இப்போ நம்ம இது பண்ண முடியாது. பூரி மசால் தோசை பார்த்திங்கன்னா 3 பூரி வந்து 60 ரூபா ரேட்டு போட்டிருக்காங்க. ஒரு பார்சல் காஃபி வந்து 50 ரூபா, மசால் தோசை 2 இதுக்கு 140 ரூபா. ஓகே, மொத்தம் வந்து 250 ரூபா பில்லு வந்துருந்துச்சு. அதில் டெலிவரி பிளாட்ஃபார்ம் ஃபீஸு அது இதுன்னு சொல்லி மொத்தம் 260 ரூபா வந்துருந்துச்சு. அதில் 80 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க நம்மளுக்கு. 2 நாளாக ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் 80 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ 184 ரூபா பே பண்ணி வாங்கியிருக்கோம். அதாவது 2 மசால் தோசை 3 பூரி வந்து 184 ரூபா பே பண்ணி நம்ம வாங்கியிருக்கோம். இது கொஞ்சம் ஒர்த்தான ரேட்டு தான். இது இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மன், கோச்சடை ரோடு டு சாவடி, சம்மட்டிபுரம், மதுரை அப்படின்னு போட்டிருக்காங்க அட்ரஸ். சரி, இதை டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, மொதல் ஒரு பார்சல் இருக்குது. தோசைன்னு நினைக்கிறேன், ஏன்னா 3 பார்சல் இருக்குது. இது மசால் தோசை. சரி, உள்ள மசால் இருக்குது. மசால் தோசைன்னா உள்ள மசால் தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லாதீங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவேன்.
ஓகே, நல்லாயிருக்கு. இப்போ அதுக்கு சட்னி சாம்பார். எப்போவுமே வந்து நம்ம தோசையாக இருந்தாலும் சரி, பரோட்டாவாக இருந்தாலும் சரி, அந்த ஊற்றிக்கிற அந்த பொருள் சாம்பார், சட்னி, மசாலா, குருமா, இது வந்து டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த மிச்சத்தோட டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். இதில் ஏதாவது ஒன்று சரியில்லைன்னாலும் வச்சுக்கோங்களேன், ஏன்டா அந்த கடையில் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அதனால் இந்த கடையோட கார சட்னி ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நல்லா காரமாக தான் இருக்குது. லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது. அடுத்து தேங்காய் சட்னி நல்லா இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே உப்பு தான் பிரச்சனை. இது என்னமோ ஒரு சட்னி கொடுத்துருக்காங்க, பச்சை கலரில் இருக்குது. புதினா சட்னி, புதினா சட்னியில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சட்னியை கம்பேர் பண்ணும்போது மிளகா சட்னி, தேங்காய் சட்னியை விட புதினா சட்னி சூப்பராக இருக்குது. அந்த உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ சாம்பார், இந்த பொட்டணத்தில் இருக்க கயிறை பிரிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குது. பரவாயில்ல, இதில் ஈஸியாக பிரிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கே இந்த ஹோட்டலுக்கு ஒரு சல்யூட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உப்பு தான் எல்லாமே நல்லா இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். புதினா சட்னியில் எல்லாமே பக்காவாக இருக்குது. Masal dosa super. Okay, poori எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா பூரிக்குமே என்ன 3 பூரிக்கு பார்சல் சின்னதாக இருக்குது. ஓ, பூரி சைஸே சின்னது தான். இதுதான் பூரி சைஸு. ஓகே, பூரிக்கு இப்போ மசாலா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பூரிக்கு உருளைக்கிழங்கு அந்த மசாலா வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒர்த்து தான். அதாவது நம்ம அம்மன் அட்ரஸ் என்ன சொன்னேன், சம்மட்டிபுரம்னு போட்டிருக்கு. Sammattipuram, Kochadai to Chavadi road. ஆமாம், கோச்சடை ரோடு டு சாவடி சம்மட்டிபுரம். அதில் இருக்க அந்த நம்ம அம்மன் அப்படின்றதுல எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருக்குது. அடுத்த தடவை நேரில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஏன்னா நேரில் இருந்தால் சால்ட்டு கொஞ்சம் வாங்கி இந்த சாம்பார் சட்னி, தேங்காய் சட்னி இதில் போட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். இதில் வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த மசால் தோசைக்கு அந்த புதினா சட்னி சூப்பராக இருக்குது. ஒர்த்து எல்லாமே கரெக்டான லெவலில் புதினா சட்னி செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்ம அம்மனை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு என்ன அதில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.